தங்கம் விலை நாளுக்கு நாள் ரொம்ப வேகமா உயர்ந்துட்டு இருக்கிறத பாக்குறோம். அதுலயும் குறிப்பா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உலக நாடுகள் மேல டாரிஃப் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அதுலயும் இப்போ ஒரு சில நாட்களாவே இந்தியா மேல கடுமையான டாரிஃபை வந்து விதிச்சிட்டு இருக்காரு. அதுக்கு காரணமா இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவுல இருக்கிற வர்த்தக உறவு வந்து நீங்க மாத்திக்கணும், ரஷ்யா கிட்ட இந்தியா வந்து எண்ணெய் எல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தங்கத்தினுடைய விலையில இது மிகப்பெரிய இம்பாக்ட் கொடுத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்படி சமீப காலமா உயர்ந்துட்டு இருக்கிற இந்த தங்கம் விலையில இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கு தங்கம் விலை என்னவா இருக்கு, இந்த உயர்வு எதை நோக்கி போயிட்டு இருக்கு, இதுக்கு பின்னாடி என்னென்ன காரணங்கள் இருக்கு அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் தமிழ்நாட்டுல இந்தியால எல்லாருமே ரொம்ப விரும்பி வாங்குற ஒரு அசட்டா தான் இருந்துட்டு இருக்கு. நிறைய பேரு உங்ககிட்ட ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல அவங்களுக்கு ஞாபகம் வர்றது தங்கமா தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது சர்வதேச அளவில் நடக்கிற போர் சூழல்கள்னாலையும் அமெரிக்க அரசாங்கத்தினுடைய அதிகப்படியான டாரிஃப்னாலையும் மற்ற நாடுகளை சேர்ந்த சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாமே அதிகமான அளவுல அவங்களோட நாட்டுக்கு தங்கத்தை வாங்கி ரிசர்வ் பண்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்திய ரிசர்வ் வங்கியும் தொடர்ந்து அவங்களோட தங்க இருப்பை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இதன் ஒரு பகுதியா தான் ரீட்டைலர்ஸ், அதாவது நம்மளை மாதிரி பொதுமக்கள் தங்கம் வாங்கி சேர்க்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சேலஞ்சிங்கா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தங்கம் விலை நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே போகுது. சரி, செப்டம்பர் அஞ்சாம் தேதியான இன்னைக்கு தங்கத்தினுடைய நிலைமை என்ன அப்படின்னு பார்க்கும்போது தங்கம் விலை கடந்த ஒரு மாசமாவே தொடர்ந்து உயர்ந்துகிட்டே வர்றதை தான் பாக்குறோம். ஆனா இந்திய அரசாங்கம் ஜிஎஸ்டில புதிய மாற்றங்கள் எல்லாம் அறிவிச்சிருந்தாங்க. குறிப்பா ஜிஎஸ்டில பன்னிரெண்டு இருபத்தி எட்டு அப்படின்னு இருந்த ரெண்டு ஸ்லாப்ஸை நீக்கிட்டு அஞ்சு பதினெட்டு அப்படிங்கிற ஸ்லாபை தான் பெரும்பான்மையான பொருட்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது தவிர்த்து நாற்பது சதவீதமும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு சில லக்ஸுரி ஐட்டம்ஸ்க்கு மட்டும்தான் அந்த நாற்பது சதவீதம் பொருந்தும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப காமனா இந்த அஞ்சு சதவீதம் பதினெட்டு சதவீதம் தான் அதிகமான அளவுல இருக்க போகுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இந்த ஜிஎஸ்டி அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா தங்கம் விலையில ஒரு சின்ன சரிவு இருக்கலாமா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. அதை தொடர்ந்தும் தங்கம் விலை ஏறதான் செஞ்சுட்டு இருக்கு. ஸோ நம்ம பாக்குற செப்டம்பர் அஞ்சாம் தேதியான இன்னைக்கு சென்னை நிலவரப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆபரணங்கள் செய்யறதுக்கு பயன்படுத்துற இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் கிராமுக்கு எண்பது ரூபாய் அதிகரிச்சு ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு. ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சு வந்துருச்சு. அதாவது பத்தாயிரம் அப்படிங்கிற அந்த டார்கெட் நம்பர் தொடறதுக்கு இன்னும் ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் தான் கம்மியா இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுவே நீங்க ஒரு பவுனுக்கு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் ஒரு பவுன் நகை அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஸோ தங்கம் விலை ஒரு மிடில் கிளாஸ் மக்கள் போய் இன்னைக்கு வாங்கணும், ஒரு கிராம் வாங்கணும், இல்லை ஒரு சவரன் வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டா உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம கண் கூட பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் முதலீட்டு நோக்கங்களுக்காக எல்லாரும் முதலீடு செய்யற இருபத்தி நாலு கேரட் தங்கம், இதுல காப்பரனுடைய அளவு இல்லை மற்ற கலப்படங்களினுடைய அளவு வந்து ரொம்ப கரை குறைவா இருக்கும். கிட்டத்தட்ட தொண்ணூத்தொன்பது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு பியூர் கோல்டா இருக்கும்.
இந்த தங்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுவும் கிராமுக்கு எண்பது ரூபாய் அதிகரிச்சு பத்தாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒரு ரூபாய் அப்படின்னு விற்பனையாகிட்டு இருக்கு. இருபத்தி நாலு கேரட் கோல்டுல நீங்க ஒரு பவுன் அப்படின்னு எடுத்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறாயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் அப்படின்னு விற்பனையாகிட்டு இருக்கு. சரி, தங்கமோட நிலவரம் தான் இப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளியோட விலையும் இதுக்கு சமமான அளவுல தான் உயர்ந்துட்டு இருக்கிறத பார்க்கிறோம். குறிப்பா வெள்ளியினுடைய விலை இன்னைக்கு நீங்க செப்டம்பர் அஞ்சாம் தேதி எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாவும் ஒரு கிராம் வெள்ளி நூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு டேரிஃபோ இல்ல ஜிஎஸ்டி ரீஃபார்மோ எந்த நியூஸ் வந்தாலும் தொடர்ந்து உயர்ந்துகிட்டே இருக்கிறத தான் பார்க்க முடியுது. பல பொருளாதார வல்லுநர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா சர்வதேச அளவுல இந்த டென்ஷன்ஸ் இருக்கு, போர் வர்ற சூழல் ஏற்படுது, இல்ல வரி விதிப்புனால ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்துல இம்பாக்ட் ஆகுற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பா நியர் டேர்ம்ல நீங்க தங்கம் விலை குறையிறதை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது அப்படின்னா பல நிபுணர்களும் சொல்றாங்க. ஸோ தங்கம் விலையோட இந்த உயர்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க தங்கம் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ வாங்குவீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.